சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல லட்சுமி சுழி தாவணி சுழியோட showqualityயில் ஒரு பால் மயிலை கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக ஒரு சந்தன பிள்ளை கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. ஒரு மயிலை கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. மூணு கன் கன்றுகள் இந்த விற்பனை பதிவில் பார்த்துடலாமுங்க. வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் நமக்கு நம்மகிட்ட கேட்டிருக்கிறது கிடாரி கன்றுகள் நிறையா கேட்குறீங்க. நல்ல கன்றுகள் வந்தால் மட்டுமே கொண்டு வர்றோமுங்க. இன்றைக்கி ஒரு மூணு கன்றுகள் நல்லா தெளிவான கன்றுகள் வந்திருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய விவரங்கள் விலை நிலவரம் எல்லாமே இந்த பதிவிலே நம்ம சொல்லியிருப்போமுங்க. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பதினெட்டு மாதமான சுழி சுத்தமான showquality அமைப்பிலைங்க. நல்ல நந்தி சிலை மாதிரி நல்ல பால் மயிலே வரக்கூடிய முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்ல ஒரு ல லட்சணமான ஒரு கிடாரிங்க. நல்ல ஒரு கைகால் ஊக்கத்தில் ஒரு பதினெட்டு மாதத்தில் பல் போடாமல் இன்னொரு மூணு நாலு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கு இணை சேர்க்கும் பருவத்தில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல தெளிவான பால் மேலையில் வரக்கூடிய வெண்மையான மல்லிகைப்பூ வெண்மையாட்டு இருக்கக்கூடிய ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல நந்தி சிலையாட்டு இருக்கக்கூடிய லட்சுமி சுழி இருக்கக்கூடிய தெளிவான நல்ல லட்சுமிகரமான முகம் கொண்டு கிடாரி கன்றுங்க. வயது பதினெட்டு மாதம்ங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பல் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆறு ஏழு எட்டு மாதங்கள் ஆகுங்க. பல் போடும்போது இன்னும் மாடு வந்து நல்ல குவாலிட்டியாக இதே கண்டிஷனில் வளர்த்துனீங்கன்னா நல்ல தரமான இதை விட நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடாக வந்து சேர்ந்து நிற்குங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கழிவு சுழி இல்லாமல் இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக நல்லா கண்ணாமூடி போகிற போடைங்க. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சுழி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி சுழியோடு வேணும் அப்படின்னு அதிக அளவில் நண்பர்கள் கேட்பீங்க. அந்த லட்சுமி சுழியோடு இருக்கக்கூடிய கன்று ஒரு பால் மேலையில் வரக்கூடிய தெளிவான மயிலை கிடாரி கன்றுங்க. காங்கேயமுனம் கிடாரி கன்று. நண்பர்கள் வந்து ஏதாவது நல்ல குவாலிட்டியில் showquality இது போல் வந்ததுன்னா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பண்ண சொல்கிறீங்க. நம்ம அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துடைய நம்பரையும் நம்ம சேவ் பண்ணி வச்சு பண்ண முடியாதுங்க. நீங்கள் வீடியோ போடுறோம், அந்த வீடியோவில் பார்த்துட்டு இந்த மாடு வேணும் இந்த கன்று வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த வீடியோ ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துருக்கிற கன்று நல்ல லட்சுமி சுழியோட நல்ல பால் மேலே கிடாரி கன்றுங்க. குவாலிட்டிலையும் நல்ல லட்சணத்துலேயும் நேர் கொம்பில் நல்லா வெள்ளார் கொம்பாக பயிர் கொம்பாக வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தரமான கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நல்லா வளர்த்து தெரிஞ்சவங்க, காங்கேய மாடுகள் மேலே நல்லா ஆர்வம் உள்ளவங்க, அந்த மாதிரி நண்பர்கள் நீங்கள் வாங்கி இந்த மாட்டை வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தரமான மாடாக வந்து சேரக்கூடிய லட்சணங்கள் அமைப்பு அப்படிங்கிறது எல்லா லட்சணமும் இருக்குதுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. இந்த பதினெட்டு மாதமான சுழி சுத்தமான பால் மேலே கிடாரி கன்றுங்க. மழை பெஞ்சிருக்கு அப்படிங்காட்டி பார்த்திங்கன்னா இன்னுமே வெண்மை வந்து தெளிவாக இருக்குங்க. நல்லா ஒரு ஷாம்பு போட்டு கழுவி விட்டோம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்னும் மல்லிகைப்பூ வெண்மையாட்டு இருக்குங்க. நல்ல குணவனம் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. குழந்தைங்க வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல குணவனத்தில் இருக்குது. ஒரு பூஜை டெய்லியும் இல்லை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுற மாதிரி இருந்தாலும் கன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவாக ரொம்ப மெதுவான குணத்தில் இருக்குதுங்க. கோயில் புன ஏதாவது விசேஷங்களுக்கு நீங்கள் முன்னாடி நிறுத்தி சாமி கும்பிடணுன்னாலும் அந்தளவுக்கு ரொம்ப சாதுவான கன்னாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க, தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயமுங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் பார்க்க வரலாமுங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணை தான் கொண்டு வந்துருக்கிறோமுங்க. எல்லாமே பார்த்ததையும் பிடிக்கிறாப்புல கன்று, நல்ல தெளிவான கன்னாக இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதத்துக்கு அனுசரிச்சிருக்கக்கூடிய ஒரு சுழி சுத்தமான நல்ல அழகுலையும் லட்சணத்துலேயும் நல்லா குதிரை மாதிரி உடம்பு கட்டில் இருக்கக்கூடிய கன்றுங்க. திமிழ் அமைப்பு நல்ல திமிழ் அமைப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சந்தன பிள்ளையில் நல்லா பஞ்சு மாதிரி அழகான வெல்வெட்டு மாதிரி இருக்கக்கூடிய கன்றுங்க. தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸுங்க. சந்தன பிள்ளை கலருங்க. நல்ல வெல்வெட்டு மாதிரி மெது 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 நல்லா கொழு கொழுன்னு நல்லா பால் விட்டு தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. கன்று வந்து இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. இப்போ புது இடம் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட தாய் மாடு வந்து மயிலை மாடாக இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல மாடுகள்லாம் வந்து மேய்ச்சலுக்கு நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா துரு துருன்னு நல்லா சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. கன்று நல்ல சாதுவான கன்று, நல்ல ரெட்டை அமைப்பு, நல்ல கோழி முட்டாட்டம் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. முகத்தில் கொம்பு தலையில் நல்ல தரமான மாடாக வந்து சேரும். வாழறக்கம் தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கண்ணாமொழி நல்லா வெளிச்சமான கண்ணாமொழியில் நல்லா வெளிச்சமான ஒரு முகத்துலேங்க. காம்போல் நாளும் தெளிவாக குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் சந்தன பிள்ளையில் நல்ல வெல்வெட்டுவார் நல்ல நைஸில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஜாயிண்ட் வடையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக வந்து நம்ம என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஏன்னா நண்பர்கள் ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி தம்ப்நெயிலை மட்டும் பார்த்துட்டு இந்த கன்று இருக்குதா அந்த கன்று இருக்குதான்னு பொதுவாக நம்ம கேட்கும்போது உங்களுக்கு நம்ம தேதி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், அதில் மூணு கன்று நாலு கன்று போட்டிருந்தோம்னா அது எத்தனாவதாக விற்பனை பதிவில் வரக்கூடிய கன்று அந்த மாடுன்னு கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு டக்குன்னு வந்து நம்ம தெளிவான பதில் நம்ம சொல்ல முடியுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தி அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வேஸ்ட் ஆகுதுங்க. உங்களுக்கும் வந்து இப்போ சரியான ஒரு பதில் கிடைக்கிறதில்ல, எங்களுக்கு வந்து குழப்பமான சூழ்நிலை உருவாகுது. அதனால் தேதியையும் கரெக்டான ஃபோன் நம்பரையும் என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் பதிவுகளை முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல உடல் கட்டுங்க. நல்ல குதிரை குட்டியாக நல்ல டெம்பரான உடலில் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் சுத்த மயிலையில் வரக்கூடிய கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, இதுக்கும் ரெட்டை திமிழ் அமைப்பு நல்ல அமைப்புங்க. நல்லா அருந்தாடையிலைங்க. கைகால் ஊக்கத்தில் குழாம்புகள்னாலும் நல்ல சன்னமாக சந்து குழாம்பு, அதாவது உங்களுக்கு பட்டை குழாம்போ இல்லை உங்களுக்கு வளர்ந்த குழம்போ இல்லாமல் கைகால் ஊக்கத்துலேங்க நாலு காம்புகள் தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாத கன்றுங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்குங்க. பல் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா வாய் கடிச்சு எது போட்டாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசாக இருக்குதுங்க. நல்லா அழகான கன்னாக வந்து சேரும். இது பால் முடிகள் களைஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் போகும்போது கன்று வந்து இன்னுமே நல்ல வெண்மையான நிறத்தில் பால் வெண்மையான ஒரு மயில கன்னாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக இருக்கும். குறை அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம போடக்கூடிய கன்றுகளை இந்த மாடுகளை நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான மயில கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் அதோட வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டமுங்க, காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வர்றவங்க தாராளமாக நீங்கள் வரலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.